தேசிய அளவிலான வூசு போட்டியில் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் கோப்பையை வென்று அசத்திய தமிழக அணியில் விளையாடிய கோவை வீராங்கனைகளுக்கு ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. கர்நாடக மாநிலம் பாகல்கோட் பகுதியில் கேலோ இந்திய பெண்களுக்கான வூசு போட்டிகள் கடந்த பத்தாம் தேதி துவங்கி நான்கு நாட்கள் நடைபெற்றது. தேசிய அளவில் நடைபெற்ற இதில் மகாராஷ்டிரா, பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். சப் ஜூனியர், ஜூனியர், சீனியர் என மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற இதில் தமிழ்நாடு அணி சார்பாக கோவை, வேலூர், சேலம், திண்டுக்கல், சென்னை, தஞ்சை, திருவள்ளூர், கடலூர் ஆகிய மாவட்டங்களிலிருந்தும் பள்ளி, கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்டனர். சான்சு, டாவ்லு ஆகிய இரு பிரிவுகளில் நடைபெற்ற போட்டிகளில் கோவையைச் சேர்ந்த வீராங்கனைகள் ஆறு தங்கம், ஒரு வெண்கலம் வென்று அசத்தியுள்ளனர். அதேபோல ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் கோப்பையை தமிழக அணி வென்றுள்ளது. இதற்கு தமிழ்நாடு வூசு விளையாட்டு சங்க தலைவர் அலெக்ஸ் அப்பாவு வாழ்த்து தெரிவித்தார். இந்நிலையில் கோவை ரயில் நிலையம் திரும்பிய தமிழ்நாடு வூசு விளையாட்டு சங்கத்தின் செயலாளர் ஜான்சன் மற்றும் கோவை வீராங்கனைகளுக்கு உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. இதில் கோவை மாவட்ட வூசு சங்கத்தின் தலைவர் கணேசன், வீராங்கனைகள் மற்றும் பயிற்சியாளர்கள் முத்துராஜபாரதி, முத்தமிழரசு, ஆஷிக் ஆகியோருக்கு பூச்செண்டுகள் கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
குட் ஈவினிங். என் பேர் பவதாரிணி. நாங்கள் வந்து கோயம்புத்தூர் டீம்லேருந்து மொத்தம் ஒம்பது பேர் போனோம். ஒம்பது பேரில் ஆறு கோல்டு, ஒரு ப்ரான்ஸ் பண்ணியிருக்கோம். தமிழ்நாட்டு டீம்லேருந்து மொத்தம் ஹண்ட்ரட் நூறு பேர் போனோம். நூறு பேர்த்தில் வந்து மொத்தம் ப பதினாறு கோல்டு, பதிமூணு சில்வர், பதின பதிமூணு ப்ரான்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நாங்கள் இதில் சவுத் ஜோனில் மெடல் பண்ணி national select, Khelo India nationals select ஆகிருக்கோம். அடுத்து மொத்தம் பத்து ஸ்டேட் வந்தது. பத்து ஸ்டேட்டில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி இவ்வளோ இவ்வளோ த்ரீ மந்த்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி மெடல் பண்ணியிருக்கோம். அடுத்து இதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி கேலோ இந்தியா நேஷ்னல்ஸ்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணி மெடல் பண்ணுவோம். இதே மாதிரி ரெண்டு பேர் வந்து இப்போது international trials, world championship trials attend பண்ணிகிட்ருக்காங்க. அதே கர்நாடகாவில் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க செலக்ட் ஆனால் இன்டர்நேஷ்னல் வரைக்கும் போவாங்க. அடுத்து வந்து நாங்கள் இப்போது கேபிஆர் காலேஜில் வந்து அசோசியேஷன் மேட்ச் நடக்க போகுது. அது கேபி கேபிஆரில் நேஷ்னல் அசோசியேஷன் மேட்ச் நடக்க போகுது. அதுக்கு ஸ்டேட்லேருந்து எல்லோரும் செலக்ட் ஆகிருக்கோம்.
யார் மாதிரி
இதுக்கு வந்து எங்கள் P secretary Tamil Nadu secretary P Johnson master, Coimbatore president Ganesan master, அது இல்லாமல் தமிழ்நாடு பிரசிடெண்ட் அலெக்ஸ் அப்பாவு, இவங்க எல்லோரும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க கூட சேர்ந்து பேரண்ட்ஸும் எல்லாத்தோட பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாத்தோட பேரண்ட்ஸும் சப்போர்ட் பண்ணனால தான் நாங்கள் இவ்வளோ தூரம் மெடல் பண்ணியிருக்கோம். ஹார்ட் ஒர்க் பண்ணி இவ்வளோ பண்ணியிருக்கோம். இதுக்கு எல்லாத்துக்கும் thank you. Support பண்ண எல்லாத்துக்கும் thank you. அது இல்லாமல் இப்போ நாங்கள் தமிழ்நாடு ஓவரால் சாம்பியன்ஷிப் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் தவுலுவில் first place first place medal பண்ணியிருக்கோம் தவுலுவில். இப்போ இன்னும் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணுன்னா எங்களுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. இதே மாதிரி இதே மாதிரி பண்ணுனா நாங்கள் நேஷ்னல்லேயும் மெடல் பண்ணுவோம். த்ரீ பர்சன்டேஜ் இப்போ வந்து கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து த்ரீ பர்சன்டேஜ் எங்களுக்கு த்ரீ பர்சன்டேஜ் வேலைவாய்ப்பு ஜாப் கொடுத்துருக்காங்க. அதில் இப்போ வந்து அகல்யா அக்கா அண்ட் வர்ஜின் அக்கா மெடல் நேஷ்னலெல்லாம் மெடல் பண்ணனால இப்போ அவங்களுக்கு வந்து த்ரீ பர்சன்டேஜ் தமிழ்நாடு வந்து அதில் ஜாப் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ எனக்கு வந்து கேபிஆர் காலேஜில் ஃப்ரீ கோட்டாவில் காலேஜும் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி நிறையா பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க இந்த இயரே. இதுக்கு எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ண பேரண்ட்ஸ், எங்கள் மாஸ்டர் எல்லாத்துக்கும் thank you. Thank you.